காலை வணக்கம். இந்த பயண அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சுமார் 15 வருடங்கள் இருக்கும். நான், அம்சப்பிரியா, சிநேகிதன் சொல்லி ஒரு நண்பர், புன்னகை ஆரம்பித்து நல்லா பீக்கில் போயிட்டு இருந்த டைம், அந்த ஒரு குழுவாக இருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். சிவகுமார்னு ஒருத்தருங்க, ஒரு 4 பேர் சேர்ந்து கொல்லிமலைக்கு பயணம் போனோம். பஸ்ஸில் தான் போனோம். ஆனால் பஸ்ஸில் போகிறது அது ஒரு தனி அனுபவம். தனியான வாகனத்தில் போகிறத விட பஸ்ஸில் போகிறது பலவிதமான அனுபவங்களை நமக்கு தருது. போய் ஒரு ரூம் போடுறோம். ரூமில் கொஞ்ச நேரம் தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அருவியில் குளிக்கிறதுக்காக போகிறோம். அந்த அருவியோட பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லைங்க. நல்ல பிரம்மாண்டமான அருவி. போகிற வழி வந்து ரொம்ப சிக்கலான படிக்கட்டுகள், சிதிலமடைந்த பாதை, அது மாதிரியான விஷயங்களை ரசிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுக்கு பக்கத்து அறையில் ஒரு 6 பேர் கொண்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் கொஞ்சம் பணக்கார குடும்பம். பார்த்தாலே செழிப்பு அவங்களோட பேச்சில் வழக்கத்தில் எல்லாத்தையும் தெரியுது. எங்களுக்கு பின்னாடியே அவங்களும் கனிவு வந்துட்டுருக்குறாங்க. போய் அருவியிலெல்லாம் குளிக்கிறோம். அவங்களும் பக்கத்தில் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு நாங்கள் 4 பேரும் மேலே ஏறுறோம். இவங்க 6 பேரில் 5 பேர் தான் வெளியே வந்திருக்காங்க. ஒரு ஆளை காணோம். அந்த ஒரு ஆள் எங்கே எங்கேயும் நல்லா தொலாவுறாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்க்குறாங்க. அந்த புறம் பார்த்தா இங்கே பார்த்தா நல்லா சொல்கிறாங்க. யாருனாலையும் கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ண முடியல. நேரம் காலம் கடந்துகிட்டே இருக்குது. அவங்க குடும்பத்தில் லேடிஸ் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது அங்கே தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோகம் அப்படியே பொறி பொறியாக வந்து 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 பிரம்மாண்டமாக அதுதான் ஆகிருக்கும் அப்படிங்கிற அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்குங்க. அங்கே அதுக்குன்னே சில நபர்கள் இருக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே அருவிக்குள்ளே மூழ்கின நபர்களை அல்லது உடல்களை எடுக்கக்கூடிய நபர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு அந்த பணிக்கு அவங்கள அமர்த்தும் போது அவங்க ரொம்ப நேரம் உள்ளே போய் தொலாவி கடைசியாக ஒருத்தர் எடுத்துகிட்டு வர்றாரு. கூட ஒரு இறந்த உடல். அந்த 6 பேர் கொண்ட குடும்பத்தோட தலைவர், நல்லா திடகாத்திரமான நபர், நல்லா கழுத்தில் செயின் மோதிரம் போட்டு அந்த வசதியை பறைசாற்றி கொண்டு இருக்கின்ற ஒரு கம்பீரம் ஆகிருதி. அதோடு அவரோட உடல் வெளியே வருது. அதுக்கப்புறம் எந்த அருவியில் குளிக்க போனாலும் எனக்கு இன்னும் அந்த ஞாபகம் தான் வருது. அந்த ஒரே ஒரு அனுபவம் எல்லா அருவியோட சந்தோஷத்தையும் கடைசியில் ஒரு மோசமான ஒரு புள்ளியில் கொண்டு போய் முடிக்குது. இது எனக்கு வாய்த்த ஒரு பயண அனுபவம், என்னால் மறக்க முடியாத அனுபவம். நன்றி.
மிக செறிவான ஒரு அனுபவத்தை.